இந்த நிகழ்ச்சி என்பது பல நூற்றாண்டு விழாக்கள் பல தலைவர்களுக்கு நடைபெற்று கொண்டிருப்பதைப் போல வழக்கமான ஒரு நிகழ்ச்சி அல்ல. நம்முடைய தம்பி வீரபாண்டியன் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு மாபெரும் இயக்கம் தொண்டர்களாலே உருவாகி வளர்ந்தது என்றால் அது குறிப்பாக திராவிடர் இயக்கத்திற்குத்தான் சொந்தமான உரிமை. அப்படி ஒரு தொண்டராக தன்னுடைய வாழ்வில் அரசியலுக்குள்ளே பொது வாழ்க்கைக்குள்ளே நுழைந்து 89 ஆண்டுகள் வாழ்ந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியவர்களுக்கு தன்னுடைய நன்றியை கடைசி வரை செலுத்தி தான் கொண்ட கொள்கையிலே வழுவாது வாழ்க்கையில் தொண்டனாகவே வாழ்ந்து இறுதி வரை தன்னுடைய கடமையை நிறைவேற்றிய தொண்டுள்ளம் கொண்ட ஒரு மா மனிதருடைய நூற்றாண்டு விழா. தோழர் ராமசுப்பையா என்றுதான் இன்றைக்கு அவருக்கு பெயர். இன்றைக்கு சென்னையிலே நடத்துவதனாலே காரைக்குடி ராமசுப்பையா என்று சொல்ல வேண்டிய அவசியம். காரணம், அவர் 1930ஆம் ஆண்டிலே தந்தை பெரியாரோடு பின்பற்றத் தொடங்கியவர். தமிழகம் முழுவதும் ஊருக்கு 2 பேர், 3 பேர், 4 பேர் என்று தந்தை பெரியாருக்காக உழைப்பதற்கு முன்வந்த நேரம். வாழ்க்கையில் கார் வைத்திருந்தார், செல்வங்களெல்லாம் இருந்தது. இன்றைக்கும் சமதர்ம விலாஸ் என்று அற்புதமான ஒரு மாளிகை அன்றைக்கே பெயர் வைத்தார். அவர் அப்படியெல்லாம் ஆற்றிய பணிக்கு உறுதுணையாக இருந்தவர் அவருடைய துணைவியார் விசாலாட்சி ராமசுப்பையா. அவருடைய நூற்றாண்டு விழாவை காணுகிற இந்த நேரத்தில் அந்த மாபெரும் பெண்மணியை, மாதரசியை நினைத்து போற்றி வணங்க வேண்டும். காரணம், காரைக்குடி பகுதியிலே தான் கணவனும் மனைவியுமாக தந்தை பெரியாருக்கு தொண்டாற்றத் தொடங்கினார்கள். அப்படி வந்தவர்களிலே தான் விசாலாட்சியும் அவரும் அவருக்கு துணையாக இருந்தார். தந்தை பெரியாரை காரிலே குடும்பத்தோடு அழைத்து கொண்டு குற்றாலத்திற்கு அழைத்து கொண்டு போனவர். ஆனால் அப்படி இருந்தவர் பின்னாலே நான் சந்திக்கிற நேரத்தில் அவர் வீட்டிலே பிள்ளைகளையெல்லாம் வளர்க்கிற காப்பாற்றுகிற பொறுப்பை விசாலாட்சி அம்மையார் எடுத்துக்கொண்டார்கள்.
எப்படிப்பட்ட இடத்திலே நம்முடைய ராமசுப்பையா அவர்கள் பணியாற்றி வந்தார் என்பதை நம்முடைய முத்தமிழறிஞர் 70ஆம் ஆண்டிலே பேசுகிறார்கள். காரைக்குடி மாநகரில் செட்டியார்கள் வாழ்கிற அந்த சீமையில் திராவிடர் இயக்கத்தின் நிழல் கூட போக முடியாது, குரல் கூட கொடுக்க முடியாது. நம்மை எள்ளி நகையாடுவோரும் ஏளனம் பேசுவோரும் ஏராளமாக அங்கே இருந்த நேரத்தில் ஒரே ஒரு உருவம், பம்பரம் போல் பணியாற்றக்கூடிய உருவம், நம்முடைய இயக்கத்திற்காக பாடுபட்ட உருவம் ராமசுப்பையா அவர்களுடையதாகும். அவர்கள்தான் அந்த பக்கத்திலே கழகத்தை வளர்த்தார்கள், சுயமரியாதை இயக்கத்தை வளர்த்தார்கள், நீதி கட்சியை வளர்த்தார்கள், பின்னர் திராவிடர் இயக்கத்தையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் வளர்த்தார்கள். அவர் சிந்திய ரத்தம், அவர் உதிர்த்த வியர்வை துளிகள், அவர் விட்ட பெருமூச்சு இன்றைய தினம் காரைக்குடி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோட்டையாக இருக்கிறது என்றால் நீங்கள் அவருக்கு இங்கே ஒரு மாலை தான் அணிவித்தீர்கள். ஆனால் எனக்கு போடப்பட்ட அத்தனை மாலைகளுக்கும் அவர் போன்றோர் சொந்தக்காரர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் மிகச் சாதாரண மனிதராக, தொண்டராக, எளிய உள்ளம் கொண்டவராக, அன்பு கொண்டவராக வாழ்ந்தார். அப்படிப்பட்டவரோடு எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. நான் TKS சகோதரர்கள் நாடகக் குழுவில் இருந்து விலகி சுயமரியாதை இயக்க உணர்வுகளோடு காரைக்குடியில் குடியேறி ஒரு முதல் முதலாக ஒரு பெட்டிக்கடையை வைத்தேன். அந்த பெட்டிக்கடையிலே தந்தை பெரியாருடைய படம் என்னுடைய பெட்டியிலே எப்பொழுதுமே இருக்கும். அந்த படத்தை எடுத்து மாற்றி வைத்திருந்தேன். காரைக்குடியில் அப்பொழுதெல்லாம் வெளியிலே சொல்லுவதற்கு, குறிப்பாக சொல்லுவதற்கு யாரும் ஆள் இல்லை. ஆனால் திடீரென்று முத்துப்பட்டினம் பகுதியிலே வாழுகிற ராமசுப்பையா அவர்கள் ஒரு கடையிலே தந்தை பெரியார் படம் வந்திருக்கிறதே என்று பார்த்தார். என்னை வந்து விசாரித்தார். நான் என்னுடைய கதையை சொன்னேன். எனக்கும் நாடகக் குழுவிலே இருந்த பொழுது ஒவ்வொரு ஊரிற்கும் போனவுடன் எங்கேயாவது மருத்துவ நிலையங்கள் குடிபிறக்கிறதா என்று பார்த்து ஆட்களை நட்பு பிடிப்பது பழக்கம். அப்படி எனக்கு இந்த மாமனிதர் கிடைத்தார். அன்று முதல் 3 ஆண்டுகள் அவரோடு பணியாற்றினேன் என்றால், காரிலே தந்தை பெரியாரை குற்றாலத்திற்கு அழைத்து கொண்டு போன அந்த மாமனிதர் நாள் முழுவதும் நானும் அவரும் நடையாக நடந்து காரைக்குடியில் அந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு துணை நின்றோம். அன்றைக்கு எங்களோடு துணை நின்றவர்களே ஒருவர் இப்பொழுது இருக்கிறார். அவர் இங்கே வந்திருக்கிறார். ஸ்பீக்கர் நாராயணசாமி என்று பெயர். திருக்குறளை ஆய்வு செய்து இன்றைக்கு மிகச்சிறந்த தமிழ் உணர்வு பெற்றவராக 86 வயதுகளை தாண்டி இருக்கிறவர். அப்படி வளர்த்த பொழுது தந்தை பெரியாரோடு மாநாட்டை நடத்தினோம்.
அதற்கு பிறகு என்னை மேடையிலே ஏற்றி பேச வைத்தவரே அவர்தான். முஸ்லீம் லீக் மாநாட்டில் நள்ளிரவு 12 மணிக்கு பேச வைத்தார். தந்தை பெரியாருடைய சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு செய்த பொழுது அவர் கூட வர முடியாத சூழல். அப்பொழுதுதான் என்னை பெரியாரிடத்திலே அறிமுகப்படுத்தி இந்த பையன் பார்த்து கொள்ளுவான் என்றார். அன்றைக்கு எனக்கு 19 வயது. என்னை ஏற இறங்க பார்த்த பெரியார் ஒன்றும் சொல்லவில்லை. சரி வாருங்கள் என்று 12 நாட்கள் பயணத்தை முடித்துவிட்டு இடையிலே நிறுத்திவிட்டு அவர்கள் ஈரோடு செல்வதற்காக திருச்சி சந்திப்பிலே வந்து இருந்த பொழுது நான் அந்த 12 நாட்களிலே நடைபெற்ற கூட்டத்திற்கான வரவு, புத்தகம் விற்ற வரவு, என்ன செலவு, இவைகளையெல்லாம் கணக்காக எழுதி நள்ளிரவு 12 மணிக்கு அவரிடத்திலே 1000 ரூபாய்க்கு மேல் ரொக்கமாக கொடுத்து, அப்போதுதான் என்னை ஏற இறங்க பார்த்தார் பெரியார். அப்போதுதான் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். என்னுடைய வரலாற்றை சொன்னேன். வேறு ஒரு வரலாறும் இல்லை, நான் முழு நேர தொண்டனாக இந்த இயக்கத்திற்காக இருக்கிறேன் என்று சொன்னேன். நீங்கள் ஈரோடுக்கு வருகிறீர்களா என்றார். தந்தை பெரியார் அழைக்கிற பொழுது எந்த தொண்டன் மறுப்பான்? அப்பொழுதே ஒரு டிக்கெட் வாங்குங்கள் என்றார். ஈரோட்டிற்கு போனேன். எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. அப்பொழுதுதான் கலைஞர் ஈரோட்டிலே குடியரசு இதழின் துணை ஆசிரியராக இருந்தார். அங்கே இருந்து என்னுடைய வாழ்க்கை மாறி மாறி மீண்டும் நாடகத்துறைக்கு பேரறிஞர் அண்ணாவோடு தொடர்பு, புரட்சித் தலைவரோடு தொடர்பு, இப்படியே வாழ்நாள் முழுவதும் என்னுடைய ஒரு வழித்தடம் இயக்கம், கொள்கை, இன்னொரு வழித்தடம் மற்றவர்களுக்கு தொண்டு புரிவது. அப்படிப்பட்ட அன்பு செலுத்துகிற ஒரு தொண்டரை கலைஞர் மறக்காமல் இருக்கிறார் என்பதையும் நமக்கு அடையாளம் காட்டுவதுதான் அவரை எம்எல்சி ஆக்கியது. அந்த எம்எல்சி அவர் 72 ஆக்குகிறார். ஆளுநருடைய நாமினேஷனிலே ஆக்கப்படுகிறார். அன்றைக்கு நான் ஒரு கடிதம் எழுதினேன் நம்முடைய கலைஞருக்கு. நான் அடிக்கடி யாருக்கும் கடிதம் எழுதுவதில்லை. அவருக்கு ஒரு பாராட்டி, அறிஞர் அண்ணாவிற்கு பிறகு தொண்டர்களை காப்பாற்றுகிற ஒரு மாபெரும் தலைவராக நீங்கள் விளங்குகிறீர்கள். அந்த தொண்டர்களை நினைவு கூர்ந்து இன்றைக்கு ராமசுய்யாவிற்கு நீங்கள் எம்எல்சி கொடுத்திருக்கிறீர்கள் என்று பாராட்டி எழுதினேன். அந்த கடிதத்தையே பத்திரப்படுத்தி வைத்து என் மீதே அவர் ஏவுகணையாக வீசிய வரலாறும் உண்டு.
அது செஞ்சோற்று கடன் கழிக்கிறேன் என்று அவரே எனக்கு சான்றும் வழங்கிவிட்டார். அப்படியே அவ்வளவு அன்பை இவருக்கு ஒரு பாராட்டு நடைபெறுகிறது காரைக்குடியில். அன்பில் தர்மலிங்கம் போன்றவர்கள் கேட்கிறார்கள், எப்படி ஞாபகப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள், இவரை எப்பொழுது நீங்கள் கண்டுபிடித்து கொண்டு வந்தீர்கள்? அப்பொழுதுதான் பேசுகிறார், எல்லோரும் ராமசுப்பையாவைப் போல இருந்து பழகினால் அவர்களுக்கு வருகிற தகுதிகள் வரவேண்டிய நேரத்திலே வரும் என்று சொன்னார். நான் அவரோடு வாழ்ந்தவன், எனக்கு வழிகாட்டியவர். என்னுடைய அண்ணன் திருமணமே அந்த சமதர்ம விலாசிலே தான் நடந்தது. நம்முடைய தத்துவ மேதை TK Srinivasan தான் தலைமையேற்று நடத்தினார். அப்படியெல்லாம் எனக்கு துணையாக இருந்து வழிகாட்டியவர். ஒரு பக்கத்திலே நான் உயர்ந்து வந்து கொண்டிருப்பதை பார்த்து பார்த்து மகிழ்ந்தார். அவர் சட்டமேலவை உறுப்பினராக இருக்க பொழுது நான் அமைச்சராகவும் எதிரே உட்கார்ந்திருந்தேன். வாழ்க்கையிலே அவர் யாரிடத்திற்கும் போய் சிபாரிசுக்காக போனதில்லை, பலரை உயர்த்தி விட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ராமசுப்பையா நம்முடைய கலைஞர் முதல்வராக இருக்கிற பொழுது பார்க்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அங்கே போய் முறையாக பார்க்க அவர் விரும்பவில்லை. கோட்டையிலே பலரோடு அவரும் அவருடைய உறவினர் ஒருவரும் போய் நிற்கிறார்கள். முதலமைச்சர் வெளியிலே வருகிற பொழுது அவரை தள்ளி விடுகிறார்கள். சரி, பரவாயில்லை, அவர் வரட்டும் என்று தள்ளி போய் அந்த நேரத்திற்குள்ளே ஒரு 5 ரூபாய்க்கு சாக்லேட்டுகளை வாங்கி கொண்டு வந்து மறுபடியும் நிற்கிறார். கலைஞர் கண்ணிலே பட்டு விட்டார். ஐயோ, நீங்களா, வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து கொண்டு அணைத்து கொண்ட காட்சியை தள்ளிவிட்டவர்களெல்லாம் பார்த்து வியப்படைகிறார்கள். அதிலே சாக்லேட்டை எடுத்து அவருடைய கையிலே கொடுத்து, இப்படி அன்பை காட்டுகிற நீங்கள் ஏன் முறையாக கேட்கவில்லையே என்று வந்தவர் கேட்கிறார். அவருக்கு நாம் தொல்லை கொடுக்கக்கூடாது. இன்னொரு சம்பவம், இதுதான் பெரிய ஆச்சரியம். அவர் கோடம்பாக்கத்திலே இருந்து பேருந்திலே வருகிறார். இட நெருக்கடி, அவரை பிடித்து தள்ளி விடுகிறார்கள். அவரும் அவருடைய உறவினரும் வருகிறார்கள். வயதானவர் என்று கூட பார்க்காமல் தள்ளிவிடுகிறார்கள். ஆனாலும் பரவாயில்லை என்று சமாளித்துக் கொள்கிறார். ஒரு இளைஞன் தன்னுடைய இருக்கையை நகர்த்தி அவரை உட்காரச் சொல்லுகிறான். உட்கார்ந்த ராமசுப்பையா சும்மா இருக்கவில்லை. எங்கே பேசினாலும் குடும்பத்தை பற்றி பேச மாட்டார், கொள்கையை பற்றித்தான் பேசுவார். அதிலும் இளைஞர்களை பார்த்தால் விடமாட்டார். ஆகவே அப்படிப்பட்ட இளைஞன் நீ என்னப்பா செய்கிறாய் என்று விசாரிக்கிறார். நான் வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன். அவருக்கு உடனே உள்ளத்திலே என்ன தோன்றுகிறது? நம்முடைய கலைஞர் ஆட்சியிலே ஒரு இளைஞன் வேலை தேடிக்கொண்டிருக்கிறார். நீ ஏதாவது அரசியலிலே ஈடுபாடு வைத்திருக்கிறாயா? இல்லை. உனக்கு தலைவர்களை யாராவது பிடிக்குமா? பிடிக்கும். யாரை பிடிக்கும்? கலைஞரை பிடிக்கும்.
இந்த ஒரு வார்த்தை அவருடைய உள்ளத்திலே ஒரு புதிய உணர்ச்சியை தூண்டிவிட்டது. அவன் வந்து இறங்குகிற இடம் கோடம்பாக்கம் சந்தமாமா பில்டிங்கிலே இறங்குகிறான். இவரும் இறங்குகிறார். தோழரையும் அழைத்து கொண்டு, அந்த பையனை அழைத்து கொண்டு வா என்னோடு, வேலை தேடித்தானே போய்கொண்டிருக்கிறார், ஒரு இடத்திலே வேலை பார்ப்போம் என்று சந்தமாமா பிரசுக்குள்ளே நுழைகிறார். நான் ராமசுப்பையா வந்திருக்கிறேன், எஸ்பி முத்துராமனுடைய தந்தை என்று அடையாளம் சொல்லி உள்ளே போய் அவர்களை அறிமுகம் செய்து கொண்டு, இந்த பையனுக்கு ஒரு வேலை கொடுங்கள், இவன் அச்சகத்திலே பல வேலைகளை கற்றுக்கொண்டிருக்கிறவன், நல்ல இளைஞன் என்று சொல்லுகிறார். இவர் சொன்னதை பார்த்து அவர்கள் வர சொல்லுங்கள் என்று சொல்லி ஒரு நேரம் குறிப்பிட்டு சொல்லி அனுப்புகிறார்கள். வெளியிலே வந்து அவனை சொல்லி நீ போய் வேலையிலே சேர்ந்து விடு என்று சொன்னதற்கு பிறகு அந்த உறவினர் கேட்கிறார், நீங்கள் அந்த பையன் முன்பின் தெரியாதவன், அவனை மிகச்சிறந்தவன் நல்லவன் என்று சொன்னீர்களே என்றார். அவன் இளைஞன், நல்ல வேலை கற்று வைத்திருக்கிறான். எனக்கு மற்றவர்கள் தள்ளி கொண்டிருந்த நேரத்திலே என்னை அழைத்து உட்கார வைத்தான். இவை எல்லாவற்றையும் விட நான் அரசியலிலே ஈடுபடவில்லை, கலைஞரை பிடிப்போம் என்று சொன்னானே, இவன் மிகச்சிறந்தவனாக இருப்பான் என்கிற நம்பிக்கைதான் என்று அவன் வேலையிலே சேர்ந்து விட்டான். வாழ்க்கையில் இப்படி மனிதர்களை நாம் சந்திக்க முடியாது. இந்த நூற்றாண்டு விழா வரலாற்றிலே இல்லாமல் ஒரு தொண்டருக்கு நடத்தப்படுகிறது. இது தொடக்க விழா. இந்த ஆண்டு நவம்பரிலே இதனுடைய நிறைவு விழா வருகிறது. அதை காரைக்குடி பகுதியிலே தயவு செய்து நடத்த வேண்டும். ஏனென்றால் இந்த காரைக்குடி இன்றைக்கு ஒரு கோட்டையாக வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் யார் என்பதை இன்றைக்கு இருக்கிற தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரைக்குடி மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே தொண்டர்கள் என்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வளர்ந்து கொண்டிருக்கிறவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேண்டுகோள், அந்த விழாவில் அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் ஒரு உருவச்சிலையையும் அமைக்க வேண்டும் என்று நான் அன்போடு வேண்டுகோளாக வைத்து அந்த உருவச்சிலையை தயாரிக்க வேண்டிய பொறுப்பை வேண்டுமானால் நானும் நம்முடைய நண்பர்களோடு சேர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பதையும் சொல்லி, இப்போது ஒரு தொண்டராகவும் ஒருவர் வாழ்ந்தார், வாழ்ந்தார், இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைவு கூர்ந்து அந்த சிறப்பை செய்ய வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன். வணக்கம்.